சேனல் Arqam சார்பாக ஆர்டிஎஸ் கொஞ்சம் இடைவெளிக்கு பின்னால் இந்த வீடியோ ஒன்று போடுறோம். எங்கே பார்த்தாலும் ஒரே ஊழல், அதிகார துஷ்பிரயோகம், இந்த மாதிரியே தான் ஆட்சியில் இருக்கிறவங்க பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கூத்தாக இருந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு காணொலியில் பார்த்தேன். பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரி மாவட்டத்தில் வந்து இவங்க இந்திய எதிர்ப்பு போராட்டமாக உறுதிமொழி ஏற்பு இது. அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திமுக உடன்பிறப்பு, இன்னொரு உடன்பிறப்பு, பெண் உடன்பிறப்பு இருக்கக்கூடிய அந்த வளையலை வந்து அப்படி கழட்டுற மாதிரி ஒரு வீடியோவை பார்த்தேன். பார்த்தீங்கன்னா இதை சிரிக்கிறதா என்ன செய்யுதுன்னு தெரியல. இதெல்லாம் தமிழக மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, பார்க்காம இல்லை. நான் இதெல்லாம் வந்து கொண்டு மக்களிடம் கொண்டு சேர்க்கணும். இது இப்போ பார்க்குறவங்களும் இருக்காங்க, பார்க்காதவங்களும் இருக்காங்க. இதெல்லாம் கொண்டு போய் ஜனங்கிட்ட போய் சேர்க்கணும். திமுகனாலே வந்து ஒரு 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 இது திருடர்கள் கட்சி மாதிரி ஆகிப்போச்சு. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா கொடி கட்டிட்டு காரில் போயிட்டு வம்பு பண்ணுறது, ஏன்னா கொடி கட்டிக்கிட்டு வந்து காலேஜுக்குள்ளே காவல்துறை காவல்துறையினுடைய அந்த இது போ போலீஸ் ஸ்டேஷனு நிலையம் இருக்கும்போது அது எதிரில் இருக்கக்கூடிய கேட்லேயே வந்து எகிறி குதிச்சு நல்ல விலை வந்து காரில் போய் அங்கே இருக்கிற பெண்களை வந்து பாலியல் சீண்டல், இந்த மாதிரி எல்லாம் வந்து இப்படியே தான் போயிட்டு இருக்குது. மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ஊழல். இப்போ கூட சமீபத்தில் வந்து கோர்ட்டு உத்தரவிட்டு இருக்குது, ஐயாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் வந்து இந்த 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 இதை வந்து களவாடினவங்ககிட்ட இருந்து வசூல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு உத்தரவு போட்டுது. அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து தாது மணல். இந்த தாது மணல் விவகாரம் வந்து ரெண்டாயிரத்தி எட்டுலேயே வந்தது. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா டாட்டா கம்பெனி வந்து லண்டனில் வந்து ஒரு ஒரு தொழிற்சாலை ஒன்று, இரும்பு உருக்கு தொழிற்சாலை ஒன்று வாங்கிட்டு இங்கே இருக்கிற இந்த இந்த செ அதாவது சிகப்பாக இருக்கக்கூடிய மண் ம மணல் பரப்புலலாம் வந்து தாது இது இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஊர் எல்லாத்தையுமே வாங்கிறதுக்காக முற்பட்டாங்க. அப்போது அந்த நேரத்தில் அதில் வந்து அப்போ அந்த நேரத்தில் வந்து அம்மாவினுடைய தலையீடு காரணமாக அவங்க குரல் கொடுக்க ஆரம்பித்த உடனே அது வந்து தடுக்கப்பட்டது. அந்த நேரத்தில் தாது மணல் கடத்தல், இந்த மாதிரி இப்போ கல்குவாரி, இது இது இதை வெட்டி கடத்துறது, இந்த மாதிரியே இப்படியே போயிட்டுருக்குது. இவங்கெல்லாம் வந்து பயங்கர பெரிய திமிங்கலம் ஆயிட்டாங்க. இவங்க பணத்தாலேயே எதையுமே சாதிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நிலையில வந்து இவங்க வந்து பெரிய அளவில் வந்து இப்போ ஆயிட்டாங்க. இதெல்லாம் வந்து தடுக்கணும். தடுக்கணுன்னாக்கா இந்த மாதிரி விஷயங்களை வந்து மக்களிடம் எடுத்து சொல்லணும். அப்போ தான் வந்து மக்களுக்கெல்லாம் வந்து புரியும். ஏன்னாக்கா இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவருக்கு வந்து தன்னாலும் தெரியாது, சொன்னாலும் புரியாது. அவர் அந்த அந்த நிலையில் இருக்கார். அவருக்கு ஒன்றும் தெ தெரியாது, புரியாது அப்படின்லாம் நம்ம வந்து சொல்ல முடியாது, எல்லாம் தெரியும். அப்போ அப்படியே இருப்பார். கேட்டாக்கா ஊரெல்லாம் அவர் வந்து ஒரு பொம்மை முதலமைச்சர்னு சொல்லணும். ஆனால் அவர் நான் எல்லாத்துக்கும் நான் தான் அப்பா அப்படின்ட்டு இருப்பார். ஏன்னா அப்பா வந்து ஒரு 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 தகப்பன் வந்து எந்த ஸ்தானத்தில் இருக்கணும்? நல்ல வழிகாட்டுதல், நல்ல வழியில் வந்து கொண்டு போகணும் எல்லாத்தையும். சாராய கடை, இப்போ சாராய கடை நடத்திக்கிட்டே வந்து இவர் வந்து அது மது ஒழிப்பு பிரச்சாரம், போதை இல்லாத தமிழகம், அதுக்கு ஒரு பிரச்சாரம், இப்படியா போயிட்டுருக்கு. இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்து இப்போ கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை வந்து எல்லாத்துக்கும் இருக்குது. ஒரு அதிமுகவை சேர்ந்தவன் நான் வந்து அதிமுகவினுடைய அடிமட்டு கடைக்கோடி தொண்டனில் நான் ஒருத்தன். எனக்கு இருக்கக்கூடிய இந்த இது இது வந்து என்னென்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக வந்து மக்கள் வந்து விழிப்படையணும். மக்கள் விழிப்படைஞ்சு மக்களுடைய அந்த எதிர்ப்பை வந்து மூலயமாகத்தான் இந்த இந்த ஆட்சியை வந்து நம்ம வந்து அப்புறப்படுத்த முடியும். அதற்கான வழி என்ன அப்படின்றத வந்து நம்ம இப்போ அதை தேடி தான் இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த காணொலி வாயிலாக எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் தன்னாலும் புரியாத சொன்னாலும் தெரியாத அந்த முதலமைச்சரை வந்து இந்த தமிழ்நாட்டை விட்டு அப்புறப்படுத்தணும், ஆட்சியிலேருந்து அகற்றணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நம்ம எடப்பாடியார் தலைமையில் அம அமையணும். மக்களுக்கு வந்து நல்லது கிடைக்கணும். அதற்கான வழி என்னமோ அதற்கான நம்ம முயற்சிகளை நாம் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணம். இதை வந்து நம்ம மக்கள்கிட்டே ஒப்படைக்கிறோம். மக்களாகிய நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இதை பார்த்து புரிஞ்சு அன்னன்னான நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சு அது அதுக்கு தகுந்த மாதிரி வர வர இருக்கின்ற அடுத்து வர இருக்கிற இருபத்தாறு தேர்தலில் உங்களுடைய வலிமையை காட்ட வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். ஆர்டிஎஸ்.